2025 எப்படி இருக்கண்ணா?
2025ல இந்த வருஷத்துல கோவில் எல்லாம் வந்து சிறப்பாக தான் இருக்கும். அதுல ஒன்றும் இருக்காது. இன்னும் இயற்கை சேற்றங்கள்லாம் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா நிறைய பஞ்சாங்கத்துல எழுதியிருக்கிறது என்னன்னா, நிறைய கஷ்டங்கள்லாம் வருமானங்கள்லாம் வரும். வரத்த முத்தியம் இல்லை, கஷ்டங்கள்லாம் வரும். வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் நிறைய தான தர்மம் நிறைய பண்ணணும். ஏழைகளுக்கு நிறைய உதவணும். ஊனமுற்றோர்களுக்கு நிறைய செய்யணும். நியாயமா உத்தமமா சத்தியமா இருக்கிறவங்கள நம்பணும். அதாவது தாயார் தகப்பனார் சத்தியமா நம்பணும். அப்புறம் மனைவியை நம்பலாம், தப்பு கிடையாது. மற்றவங்கள நம்புறதுக்கு என்னன்னா, அவங்க கிட்ட நியாய தர்மம் இருந்தால் நீங்க நம்பி செய்யுங்க. இல்லைன்னா நம்பல, நம்பிக்கை இல்லைன்னா யாரும் இறங்காதீங்க.
நீர் வளத்தால பாதிப்பு ஏற்படுமா?
நீர் வளத்தால நிறைய பாதிப்புகள் வரும், வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தெற்கு பாகம் வடக்கு பாகத்துல மதிப்பு அதிகமா இருக்கிறது பஞ்சாங்கத்துல வருது, எழுதியிருக்கு. அதனால வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். அதே மாதிரி எல்லோரையும் அரவணைச்சு எடுத்துன்னு போகணும். குடும்பத்துல எல்லாரையும் அரவணைச்சு எடுத்துன்னு போகணும். நமக்கு தான் எல்லாம் தெரியும், நமக்கு மேல எவனும் இல்லைன்றது அந்த கிருபெல்லாம் படக்கூடாது. நமக்கு மேல ஆண்டவன் ஒரு சத்தியமான தெய்வம் ஒருத்தர் இருக்கிறான் உலகத்துல. அவன் எப்ப நம்மளை காப்பாத்தணும்னா அந்த சுவாமி மேல பயபக்தியா இருந்து நம்மளால முடிஞ்சது செய்யணும். நான் செஞ்சிட்டேன், கொடுத்துட்டேன், தான தர்மம் செஞ்சிட்டேன் யாருக்கும் பீத்தி கூடாது. சொல்லவும் வெளியே சொல்லக்கூடாது. சொன்னா அது பலன் கிடையாது. 100 பேர் சாப்பாடு போட்டுட்டேன், 100 பேர் செஞ்சிட்டேன்னு சொன்னீங்கன்னா அது பலித்தம் ஆகாது. யாருக்கும் எதுவும் சொல்லக்கூடாது. சொல்லாம இருந்து வச்சுங்க, அந்த தானமே தர்மமே உங்க உயர்ந்து நிற்கும் எப்பவுமே.
இப்போ சென்னை வந்து தண்ணி உள்ள வாங்குமா?
இப்போதைக்கு இல்லை, 25ல இருந்து 31க்குள்ள வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஆமா, 25ல இருந்து 31 வருஷத்துக்குள்ள எதுவும் சரியா கணிப்பா சொல்ல முடியாது. நிறைய நீர் இழைவுகள்லாம் வரலாம்.
இப்போ பஞ்சாங்கத்துல என்ன போட்டிருக்குது?
பஞ்சாங்கத்தை 25ல இருந்து 31 வருஷத்துக்குள்ள நிறைய கஷ்டங்கள் எல்லாம் வரலாம், மக்களுக்கு வரலாம். மலை சார்ந்த இடங்கள்லாம் இருக்கக்கூடாது. மலை சார்ந்த இடத்துல நீர்நிலையெல்லாம் வந்து உபத்திரங்கள்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. திடீர் திடீர்னு மழை வரும், திடீர் திடீர்னு மேகங்கள்லாம் சூடி வரும், திடீர் திடீர்னு இயற்கை சேற்றங்கள்லாம் வரும், திடீர் பூகம்பங்கள்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
இப்போ புதன்ல ஆண்டு தொடங்குது, அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இந்த ஆண்டு தொடங்குறதுக்கு முதல்ல எல்லாருமே வந்து எல்லாரையும் குடும்பத்தில் உள்ள அரவணைச்சு எடுத்துன்னு போறதுக்கும் எல்லாரையும் நம்பி செய்யறதுக்கும் சில காரணங்கள் உண்டு. எல்லோரோட ஒத்துமை இருந்தால் எங்க போனாலும் இங்க நான் இங்க இருக்கிறேன் அங்க இருக்கிறேன்னு சொல்லி நிஜத்தை சொல்லினா எங்க வேணா நல்லபடியா இருக்கலாம், எந்த கஷ்டம் வராது. பக்கத்துல யாராவது உதவி கேட்டா கூட செய்யறதுக்கு நிறைய உதவி பண்ணுங்க, அது உங்களுக்கு எப்பவும் உங்களுக்கு காப்பாற்றும். நண்பரா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், பக்கத்து வீடா இருக்கலாம். எவ்வளவு உதவி பண்றீங்களோ அவ்வளோ உங்களுக்கு பிற்காலத்தை நல்லது செய்யும் ஆண்டவ புண்ணியத்துல.
இப்போ பாலங்கள்ல தண்ணி எல்லாம் போகுமா?
இப்போ தண்ணி போகும், 2 நாள் 3 நாள் இல்லை 4 நாள் கூட ஆகலாம். ஏன்னா தண்ணி போற வழி சரியில்லை, பாதைகள்லாம் சரியில்லாம இருக்குது.
நம்ம ரோட்லாம் சரி கிடையாது. தண்ணி போறது வழியெல்லாம் அடைச்சி போச்சு. நிறைய கிராமங்கள்லாம் நிறைய கஷ்டப்படுறது எல்லாமே இன்னைக்கு.
இப்போ 2025 வந்து சுப காரியங்கள் என்னென்னலாம் பண்ணலாம்?
கும்பாபிஷேகம் நடக்கும், கல்யாணங்கள்லாம் நடக்கலாம் நிறைய. விஸ்வாவசு வருஷம் வருது. சோபகிருதோ கிரோது குரோதி விஸ்வாவசு நல்ல வருஷம், நல்ல வருஷம் தான் வருது. இருந்தாலும் சேற்றங்களும் இந்த மாதிரி உபதிரவங்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
எந்த ராசிக்கு ரொம்ப டாப்பா இருக்கு?
ரிஷப ராசி, துலா ராசி, ரிஷபம், துலாம், கும்ப ராசி, மீன ராசி நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரை சொல்றேன், ஜோசியர் கணிப்பு இல்லாத.
இப்ப பஞ்சாங்கத்துல சிலதெல்லாம் குறிப்பு போட்டிருக்கா. பஞ்சாங்கத்துல இந்த ஆண்டு இப்படிதான் இருக்குன்னு. இப்போ 2025 பத்தி என்ன போட்டிருக்கேன்னு?
பஞ்சாங்கத்துல எழுதுறது கரெக்டா தான் இருக்கும், அது மாற்றமே இருக்காது. பஞ்சாங்கத்தை குறை சொல்ற அளவுக்கு நமக்கு கிடையாது. பஞ்சாங்கம் என்ன எழுதுறாங்களோ அது கரெக்டா இருக்கும். திதி, வார, நட்சத்திரம், லக்னம், யோகம் சரியா தான் இருக்கும். பஞ்சாங்கத்தை குறை சொல்றதுக்கு யாருக்கும் கிடையாது. பஞ்சாங்கம் எப்படி எழுதுறாங்க, கணிச்சுதான் எழுதுறாங்க. அவங்க என்னென்ன எழுதுறாங்களோ கரெக்டா இருக்கும். நடக்காத சொல்ல முடியாது, இன்னைக்கும் நடக்குது. என்னை பொறுத்து பஞ்சாங்க கணிப்பு தவறாது. பஞ்சாங்கத்தை நம்புறோம், யாரும் நம்புறது கிடையாது. எல்லாம் காலாண்டர் பாக்குறீங்க, பஞ்சாங்கத்தை பார்க்கணும்.
இப்போ யமகண்ட நேரத்துல என்ன பண்ணலாம்?
யமகண்ட நேரத்துல நான் கெட்டதெல்லாம் பண்ணக்கூடாது, சுப காரியங்கள்லாம் பண்ணக்கூடாது.
யமகண்டம், ராகு காலம்.
ராகுகால யமகண்டத்துல சுப காரியங்கள் தவிர்ப்பது நல்லது.
நல்ல நேரம்ன்றது 1.5 மணி நேரம் தானா ஒரு நாள்ல?
1.5 மணி நேரம், ஒரு லக்கணம் மாதிரி 1.5 மணி நேரம் தான் பண்ண முடியும். ஆமா, அது நல்ல நல்ல விசேஷம்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னா அது பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
ஏதோ ஒரு காரணம் தண்ணி போகுதுன்னா ஒரு குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணணும். குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணணும். இல்லை பெரியவங்க சுமங்கலியா இருந்தா உங்களுக்கு புடவை வாங்கி கொடுத்தா கூட அவங்க வேலை சக்சஸ்ஃபுல் ஆயிடும்.
நிறைய பேர் கல்யாணம் ஆகல அப்படின்றாங்க, அதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்ய வாய்ப்பு உண்டா?
அவங்க பெரியவங்க வீட்டுல யாராவது இறந்து போயிட்டாங்க, பெரியவங்க பேர் சொல்லி வெத்தலை பாக்கு கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது நினைச்சு யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு ஏழை பாடங்கள் ஏழைங்களுக்கு கொடுத்தாவே கல்யாணம் ஆயிடும். ஆனா நம்பிக்கை செய்யணும். செஞ்சுட்டேன்னு 100 பேர் சொல்லக்கூடாது. நீங்க செஞ்சுட்டு 4 பேர் சொன்னோம்னா அது வேலைக்கு ஆகாது, சொல்லக்கூடாது.
ஏழைங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும்?
ஏதாவது அவங்களால என்ன முடிஞ்சு சாப்பாடு போடலாம், துணிமணி வாங்கி தரலாம். அப்புறம் அவங்களை இட்டுன்னு போய் வயிற்றுக்கு நம்ம ஆகாரம் கொடுத்தாவே வேலை முடிஞ்சு, பாதி வேலை முடிஞ்சு. அந்த அந்த குறை இல்லாம செய்யணும், எது செஞ்சாலும் சரி. அப்படி இல்லைன்னா நேரா ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம். ராமேஸ்வரம் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு 3 கடல் கிட்ட போய் உங்க பட்சி எல்லாம் இருக்கும், அந்த காக்கா குருவி எல்லாம் இருக்கும், ஜந்துக்கள்லாம் இருக்கும். அங்க போய் ஏதாவது நம்மளால என்ன உதவி பண்ணிட்டு அப்புறம் அங்க வர வழியில நிறைய இந்த மாதிரி ஊனமுற்றோர்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்மளால என்ன முடியுமோ அதை செய்யணும். யாரும் குறை வைக்கக்கூடாது.
தர்மம்னா என்ன, தானம்னா என்ன?
தர்மம்னா நம்ம செய்யறது, தானம்னா நம்ம வாங்கிக்கிறது. தானத்தை விட தர்மம் தான் அதிகம் பண்ணணும். இன்னைக்கு உலகத்துக்கு நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சவங்க நான் சொல்றேன், தானம் வாங்குறதை விட தர்மம் நிறைய செய்யணும். செஞ்சா பின்னால குழந்தைங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த கஷ்டம் வராது.
மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றோம்.
ம்.
அம்மா அப்பா சரியா இருந்தா பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. பிள்ளைங்க நல்லா இருந்தாங்கன்னா அந்த வம்சம் நல்லா இருக்கும். அதுக்கு அவங்க பெரியவங்க என்ன பண்ணணும்னா முடிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யணும், கெடுதல் செய்யக்கூடாது. எந்த கெட்ட விஷயம் பண்ணக்கூடாது.
ம்.
அவங்க மனசார செய்யணும். இன்னொருத்தர் நான் செஞ்சுட்டேன் சொல்லிட்டேன் சொல்லவும் கூடாது. சொன்னா பிரயோஜனம் கிடையாது.
ம். ம்.
தானம் நிறைய பண்ணணும். தர்மத்தை வாங்குறதை விட செய்யறது அதிகம் பண்ணணும். பலனை எதிர்பார்க்காத செய்யணும்.
எந்த தானம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்? வஸ்திர தானமா, அன்னதானமா, இல்லாட்டி சொர்ண தானமா? எந்த தானம் ரொம்ப பவர்ஃபுல்?
தானத்தில சிறந்த தானம் முதல்ல அன்னதானம், அப்புறம் நிதானம்.
ம்.
நிதானம் நம்ம நிதானமா இருக்கிறது. அப்புறம் வஸ்திர தானம்.
ம்.
வஸ்திர தானம் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது.
நிறைய பேர் செருப்புலாம் கொடுக்குறாங்க தானம், அதுல என்ன புண்ணியம்?
தப்பு இல்லை, தப்பு இல்லை. எல்லாம் இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணலாம், தப்பு கிடையாது.
ஆ.
தாராளமா செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா அவங்களுக்கு கஷ்டத்தை புரிஞ்சுன்னு செய்கிறது தான் விசேஷம் தானம்.
செருப்பு. ஆ, ஆ.
அவங்களுடைய கஷ்டத்தை எடுத்து இல்லாதப்பட்டவங்க என்ன வேணா செய்யறாங்க பாருங்க, அதுதான் விசேஷம்.
ம், ம்.
அது ரொம்ப நல்லது. அது அவங்களை உயர்த்தி கொடுக்கும்.
ம்.